பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதையாம் என்றும் சீரழமையோடு இருக்கின்ற அன்னை தமிழை வணங்கி வந்திருக்கும் வசந்தத்தை வரவேற்கின்ற வகையில் அக மகிழ்ச்சியோடும் முக மலர்ச்சியோடும் அரங்கெங்கும் நிறைந்திருக்கும் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம் மற்றும் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். பேச துவங்கியவுடன் கைதட்டிய அந்த நாற்பத்தி ரெண்டு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. ஒரு நீண்ட நெடிய இடைவெளிக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை நல்கியிருக்கக்கூடிய தமிழ் சங்க நிர்வாகிகளுக்கும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கும் எங்களின் நெஞ்சார்ந்த நன்றிகள். நண்பர்களே, இது தமிழ் சங்கம் நடத்துகின்ற நான்காவது பட்டிமன்ற விழா. ஒவ்வொரு முறையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளும் தலைப்பும் அதை ஒட்டிய விவாதத்தையும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நம்மோடு எளிமையாக அதை தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடிய வகையிலே தான் இருந்து வருகிறது. அதுபோலத்தான் இன்றைய தலைப்பும். இன்றைய தலைப்பு வாழ்க்கையை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். எல்லோருக்கும் ஒரே விதமான வாழ்க்கை அமைவதில்லை. ஆனால் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற அடிப்படை கோட்பாடு மட்டும் மாறாது. அப்படிப்பட்ட வெற்றியை காண பல காரணிகள் பயன்படுகின்றன. அதில் இரண்டு காரணிகளை எடுத்து இன்றைக்கு விவாதத்தை துவக்க இருக்கிறோம். ஒன்று கனவுகளா, மற்றொன்று கணக்குகளா. பட்டிமன்ற தலைப்பு இதுதான் நண்பர்களே. வாழ்க்கையில் வெற்றி பெற மிகவும் அவசியம் கனவுகளா கணக்குகளா என்று இரண்டு அணிகளாக பிரிந்து இன்றைக்கு விவாதத்தை தொடர இருக்கிறார்கள். நன்கு அறிமுகமான நான்கு பேச்சாளர்களோடு இரண்டு புதுமுக பேச்சாளர்களும் இணைந்து இன்றைய விவாதத்தை கட்டமைக்க இருக்கிறார்கள். உங்களின் சார்பில் அவர்களையும் வரவேற்று விவாதத்தை துவங்குகிறோம்.
கனவுகளை பற்றி பேச கல்லூரி பெண்ணை விட சிறந்தவர் யார்? இன்றைக்கு விவாதத்தை துவக்கி வைக்க இருப்பவர் காயத்ரி அவர்கள். திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இப்பொழுது முதுகலை பட்டம் பயின்று கொண்டிருக்கிறார். அவர்தான் இன்றைக்கு விவாதத்தை துவக்கி வைக்க இருக்கிறார். வாழ்க்கையில் வெற்றி பெற மிகவும் அவசியம் கனவுகளே என்ற அணியின் விவாதத்தை துவக்கி வைக்க காயத்ரி அவர்களை அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே நிற்கிறதே ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து என்ன ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா அது என்னோட கனவாக தான் இருந்துச்சு, இங்கே வந்து நிற்கணும் அப்படிங்கிறது. அதுவும் வந்து கனவு உலகத்தையே பார்த்து வளர்ந்த நான், அதாவது கனவு உலகமான ஹாரி பாட்டர் மூவியை பார்த்துட்டு நானும் யூகே வரணும், நானும் இந்த மாதிரி ஒரு இடத்துல நிற்கணும், நானும் இந்த மாதிரி ஒரு இடத்துல நிற்கணும், நானும் ஒரு இடத்துல பேசணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கனவுலே வாழ்ந்தேன்னா இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறதே ஒரு பெரிய வெற்றியாக தான் பார்க்குறேன். அதில் வந்து இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னவா சொல்ல வரேன் அப்படின்னா வந்து அதை பற்றியே பேச போகிறேன் அப்படிங்கிறது வந்து இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா வந்து கனவுங்கிறது வந்து நமக்கு நைட்டு தூங்கும் போது வரதில்லை கனவு, நம்மளை நம்மளை இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும், அதுதான் கனவு, கரெக்டுங்களா? ஸோ நான் இதை பற்றி கண்டிப்பாக அப்துல் கலாம் ஐயாவை பற்றி பேசல அப்படின்னா கனவு உலகத்தை பற்றி நம்மளால கனெக்டே பண்ண முடியாது. அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா கனவுகளை மேன்மைப்படுத்தி விட்டுட்டு போயிருக்காரு. அவர் ப அவர் இரு அவர் இருந்திருந்தா கூட கணக்குகளாக தான் முடிஞ்சிருக்கும். ஆனால் அவரோட கனவுகள் இன்னும் பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கனால இப்போ நம்ம வந்து மேட் இன் மிஷின், அதாவது மேட் இன் இந்தியாவாக இருக்கட்டும், இல்லாட்டி மார்ஸ் மிஷினாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவரோட கனவுகளோட மேம்படுத்தின இதாக தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு டைமும் இந்தியா போகும்போது இப்போ டிஜிட்டலைஸ் ஆகிறது எல்லாமே வந்து அவரோட கனவுகளோட மேம்படுத்தின இதுங்களாக தான் பார்த்துட்டு இருக்கோம். அவரோட கனவுகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு, மற்றவங்களோட கனவை அது இன்னும் மேம்படுத்திக்கிட்டே இருக்கு. அது இல்லாமல் இன்னைக்கு வந்து எத்தனையோ பேர் வந்து படிக்கிற படித்து ரொம்ப ஒரு நல்ல ஸ்டேட்ல இருக்கோம் தமிழ்நாட்டில் பார்க்கும்போது. ஆனால் அது வந்து பெருந்தலைவர்களோட ஒரு இதுவாக இருந்துச்சு, கனவாக இருந்துச்சு. காமராசர் ஐயாவோட கனவு தான் வந்து நம்மளோட இதை வந்து மேம்படுத்தி இருக்கு. எட்டா கல்வியை எட்ட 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 முடியிற அளவுக்கு நமக்கு வந்து இன்னைக்கு இது இருக்கும் அப்படின்னா காமராசர் மாதிரி ஒரு பெரிய தலைவர்களோட இதுதான் வந்து இப்போ கொண்டு வந்து ரீச் அவுட் பண்ணியிருக்கு. இதெல்லாம் விட்டுடலாம், நான் சொன்ன மாதிரி தான். இப்போ வந்து நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடியோ டென் டென் இயர்ஸ் முன்னாடியோ இந்த இடத்துல உட்காந்துருப்போம், இப்படி உட்காந்துருப்போம் அப்படிங்கிறது வந்து ஒரு கனவாக தான் இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து அது வந்து ஒரு நினைவாக இருக்கும்போது அதுவே ஒரு பெரிய வெற்றி தானே. இதை சொல்லும் போது உங்களுக்குலாம் இப்போ மைண்டில் வந்து தோணும்ல, ஒரு சின்ன சிரிப்பு வருதுல்ல, அது எல்லாமே ஒரு அந்த கனவோட வெற்றியாக தான் நான் இதை பார்க்குறேன். இதை இன்னும் டெப்த்தாக பேசுறதுக்காக என்னோட டீம் மெம்பர்ஸ் வராங்க. Thank you.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. கலாம் அவர்களையும் காமராஜர் அவர்களையும் வைத்து இன்றைய விவாதம் துவங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு முதல் பட்டிமன்றத்தில் பேசிவிட்டு கனவு இல்லத்தை அண்மையில் இருக்க அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்தில் வாங்கி சென்றவர் இப்பொழுது வந்திருக்கிறார். அவர் வாங்கிய கனவு இல்லத்தின் கணக்கு என்ன என்பதையும் சேர்த்து அவருடைய அணியின் விவாதத்தை துவங்கி வைக்கும்படி அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள் விஷ்ணு.
ஆண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ முதல்ல வந்து இந்த பட்டிமன்றத்தில் நாம் ஜெயிச்சிடலான்னு கனவு கண்டுட்டு இருக்க அந்த மூணு பேர்த்தையும் கொஞ்சம் முதல்ல எழுப்பி விடுங்க. ஏன்னா அவங்க சாப்பிட்ட சாப்பாடுக்கு எனக்கு தெரிஞ்சு நல்லா கனவு கண்டுட்டு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் மெயினாக பேச வந்தது என்னென்னா, இப்போ முன்னாடி பேசின பேச்சாளர் காயத்ரி சொன்னாங்க, நான் இங்கே யூகே வரணும்னு கனவு கண்டுட்டு இருந்தேன், ஹாரி பாட்டர் பார்த்தேன், அதுலேருந்து எனக்கு பிடிச்சிருந்தது, கனவு கண்டுட்டு இருந்தேன்னு சொன்னாங்க. அவங்க வெறும் கனவாகவே கண்டுட்டு இருந்தாங்கன்னா இந்நேரத்தில் அவங்க இங்கே இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாமே ப்ராப்பராக பிளான் பண்ணி, வாழ்க்கைங்கிறதே ஒரு கணக்கு தானே, அந்த கணக்கெல்லாம் பண்ணதுனால தான் இன்றைக்கி அவங்க இங்கிருந்து பேசுகிறாங்க. அப்போ நம்ம வெறும் கனவு கண்டா மட்டும் பத்துமா? கண்டிப்பாக பத்தாது. ஒரு நாட்டை ஆள்றதுக்கே நமக்கு வந்து கனவு தேவையில்லை. ஒரு நாட்டை ஆள்றதுக்கு நம்ம கணக்கு தான் தேவை. நாட்டை மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டை ஆள்றதுக்கு கூட நம்ம கணக்கு தான் தேவை. அந்த கணக்கு யார் யார் போடுவாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க தேவையில்லை. நம்ம எல்லாருமே நிறைய படம் பார்த்துருப்போம். அதுல எல்லாருமே கனவு கண்டு ஜெயிச்சதாக தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம சின்ராஸ் எடுத்துக்கோங்க, அவர் வந்து நான் பணக்காரன் ஆகணும்னு வந்து கனவு கண்டு அவர் பெரிய ஆள் ஆகலை. தன்னை ரிஜெக்ட் பண்ண பொண்ணு முன்னாடி வாழ்ந்து காட்டுங்கிறதுக்காக தான் பெரிய ஆள் ஆனாரு. அதுவும் ஒரு கணக்கு தான். இல்ல சூரியவம்சம். ஓகே, ஸோ நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம எப்பவுமே கனவை தேடி போங்கன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம கனவை தேடி போறதை விட நமக்கு ரொம்ப முக்கியமானது வாழ்க்கையில வந்து சர்வைவல். ஸோ கனவு காண்றவங்க எல்லாருமே அந்த இலக்கை அடைகிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் நமக்கு ப்ராப்பர் பிளானிங் இருந்தால் மட்டும்தான் நம்ம எல்லாமே அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இவங்க கனவை பற்றி சொல்லும்போது நம்ம ஐயா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் பற்றி பேசினாரு பேசினாங்க காயத்ரி அவங்க. ஸோ அவரோட கனவே வந்து ஒரு ஃபைட்டர் பைலட் ஆகணுங்கிறது தான். ஆனால் அவரால் வந்து இந்த ட்ரீமை கொண்டு வர முடியல. ஸோ அதனால் அவர் கனவு நிறைவேறலன்னு சொல்லி அவர் தோண்ட விடலை. அவர் ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆகி அப்புறம் நமக்கு பிரசிடெண்ட்டாக வந்தாருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்புறம் முக்கியமாக நான் வந்து சொல்ல வந்தது வந்து கனவு பற்றி எல்லாருக்குமே கனவுனாலே உங்களுக்கு சந்தோஷமாக தான் தெரியும். முதல்ல நம்ம ஸ்கூல் படிக்கும்போது சொல்லியிருப்பாங்க, நீ காலேஜ் போயிட்டா ஜாலியாக இருக்கலான்னு கனவு கண்டிருப்பாங்க. காலேஜ் போனதுக்கப்புறம் நீ வேலைக்கு போயிட்டா நல்லா இருப்பேன்னு கனவு கண்டிருப்பாங்க. வேலைக்கு போனதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிட்டா சந்தோஷமா இருக்கலாம்னு கனவு கண்டிருப்பாங்க. கண்டிருப்பீங்க தானே எல்லாரும்? ஸோ நம்ம வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்குங்கிறது வந்து வெறும் கனவு கிடையாது, அது ஒரு கால்குலேஷன். நம்ம எல்லாருமே நம்ம கணவனையோ மனைவியோ சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு கனவு கண்டு எடுக்கக்கூடாது. அதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் நாம வந்து லைஃப்ல சர்வை பண்ண முடியும்.
ஸோ இங்கே எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு தான் நமக்கு. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து நம்ம தலைவர் ஸ்டைலில் சொல்லணும்னா கொஞ்சம் குரல் ப்ராப்ளம், அதனால் சகிச்சுக்கோங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுனால. ஸோ ஃபைனலாக நம்ம தலைவர் ஸ்டைலில் சொல்லணும்னா இந்த ஃபங்க்ஷன் எப்படி நடக்கணும், எப்போ நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ட்ரஸ்டீஸ் கணக்கு. இந்த ப்ரோக்ராம்ஸ்க்கு எவ்வளோ நேரம் தரணும், எவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் நடக்கணும் அப்படிங்கிறது என்டர்டைன்மெண்ட் கமிட்டி கணக்கு. சாப்பாடு எங்கே வாங்கணும், எவ்வளோக்கு வாங்கணும், எவ்வளோ அளந்து போடணும் அப்படிங்கிறது கூட கணக்கு தான். அது நம்ம ஃபுட் கமிட்டி கணக்கு. இந்த ப்ரோக்ராம்ஸ் எப்படி இருக்குமோ அப்படின்னு பயந்துட்டு இருக்கிறது நம்ம ஆடியன்ஸோட கணக்கு. அவ்வளோ ஏன் இந்த பட்டிமன்றத்தில் எவ்வளோ நேரம் பேசுறான்னு பெல்லும் கையுமா லுட்டு லுட்டுன்னு தட்டிட்டு இருக்கிறாரு, அது நம்ம நடுவர் கணக்கு. கொடுத்த மூணு நிமிஷத்துல பேச வேண்டியது என்னோட கணக்கு. மித்தபடி சனிக்கிழமை ஆச்சுன்னா எப்படியாச்சும் கிரிக்கெட் போயிடணும் அப்படிங்கிறது நம்ம கிரிக்கெட் பிளேயர்ஸோட கணக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை தான், அதை போட முடியாதனால நான் இங்க இருக்கேன், அது என்னோட கணக்கு. ஸோ கனவு என்பது வெறும் மாயை தான். கனவு எப்பவுமே நல்லா இருக்கும், ஆனா அது பொய். ஸோ நம்ம கணக்கு மட்டும்தான் எப்பவுமே உண்மை. அதனால உண்மையை மட்டும் பேசிட்டு போறேன். நடுவரும் கணக்கு கனவு காணாம கொஞ்சம் கணக்கு பார்த்து தீர்ப்பு சொன்னா நல்லா இருக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
கடைசி வரைக்கும் அவர் வீடு கட்டின கணக்கு மட்டும் சொல்லாம போயிட்டாரு. அதே மாதிரி உங்களை போல கூட்டத்தில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பேசுறதுக்கு கேட்டுட்டு இருக்காங்க. மிக சிறப்பான தொடக்கம். நன்றி விஷ்ணு அவர்களே. இவரை மறுத்து கனவுகளே என்ற அணியினுடைய விவாதத்தை முன்னெடுத்து செல்ல முனைவர் ரிச்சர்ட் ராஜ் இங்கு வந்திருக்கிறார். அவர் ஒரு உலகம் சுற்றும் வாலிபன் என்று சொல்லலாம். ஆங்கில மொழித்துறை மொழியில் முனைவர் பட்டம் பெற்று ப்ரொஃபஷனல் ட்ரெயினராக பல்வேறு நாடுகளுக்கும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடியவர். தமிழின் மீது ஆர்வம் கொண்டிருக்கிறார். காரணம், அவர் பிறந்தது தஞ்சை மண். இன்று இங்கு விருந்தாளியாக வந்தவர் இந்த பட்டிமன்றத்திற்கு வந்து சிறப்பு செய்ய வந்திருக்கிறார். வாருங்கள் ரிச்சர்ட், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஒரு பத்து முட்டையை வச்சு ஒரு கோழி அடை வைப்போம், வீட்டுல எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது பயங்கர கணக்கு பண்ணிக்கிட்டு உட்காந்துருந்தோம்னா கணக்கு தப்பா போயிடும். அப்ப நான் ஒரு பழமொழி கூட இருக்கும், இத்தனை குஞ்சு பொறிக்குங்கிற கணக்கு இருந்துச்சுன்னா ஃபெயிலு. இப்போ கனவு என்னன்னா கோழி தான். இப்ப விஷ்ணு சொல்லும் போது ஒரு வார்த்தை சொன்னார் பாத்தீங்களா, இங்க உட்காந்துருக்கவங்கலாம் சனிக்கிழமை போறது கிரிக்கெட்டுக்கு ஒரு கணக்குன்னு. அது கணக்கு இல்லைங்க, கிரிக்கெட்டுக்கு போறது கனவு. அதுல என்ன கணக்கு இருக்கு? நீங்க அடிக்கிற பால்ல தான். நீங்க அந்த பக்கம் கோல் அடிச்சு விட்டு என்ன இப்படி இருக்கீங்க? இங்க பாருங்க, ஒரு பாட்டு இருக்கு, கனவுகள், கனவுகளை பத்தி ஒரு பாட்டு இருக்கும். கனவுகளே கனவுகளே காலம் எல்லாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, காலம் எல்லாமே என்ன வேணும்? காலம் எல்லாமே கனவு தான் வேணும். சரியான கனவோட தான் எல்லாரும் இவங்க சொன்ன மாதிரி அந்த குடும்ப வாழ்க்கைக்குள்ள வருவோம். அது வாழ்க்கைக்குள்ள வர்றது பயங்கரமா செழிப்பா இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய கனவு சரியா இருக்கணும். சரியா? இன்னொரு பாட்டு இருக்கு, கனவுகளே ஆயிரம் கனவுகளே அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு இல்ல, ரெண்டு கனவு தான். இதோட ரெஸ்ட்ரிக்ஷன், இதோட நிறுத்திக்க. அப்படி இல்லையா, ஆயிரம் அன்லிமிட்டெட். உங்களால முடிஞ்ச அளவுக்கு கனவு கண்டாதான் அதை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வர முடியும். நானும் தான் உட்காந்துருந்தேன். அப்பா நீங்க இதுல பேசுறீங்களா? ஒரே ஒரு கனவு தான். நான் பதினெட்டு பவுண்டை கணக்கு பண்ணிக்கிட்டு தான் எனக்கு வடை பாயாசம் கிடைக்காது. அப்ப எனக்கு அதுல கணக்குங்கிறது பதினெட்டு பவுண்டுங்க. அப்ப நான் ரொம்ப நாளாச்சு இலை சாப்பாடு சாப்பிட்டு. அப்ப எனக்கு என்ன வேணும்? எனக்கு வேண்டியது வடையும் பாயசமும் இலையும் வச்சு வேணும். அது என்னுடைய கனவு. அது சரியா போச்சு. நான் பதினெட்டு பவுண்டை கணக்கு பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? சில நேரங்களில் கணக்கு ஃபெயிலியர் இருக்கும், அது ஜெயிக்காது. அப்ப என்னத்தை சிந்திக்கிறோமோ அதுதான் ஜெயிக்கணும். உண்டியல போட்டு சேர்த்துக்கிட்டு வர்றீங்களா, அந்த கணக்கு ஒரு அளவு நிற்கும். ஆனா எதை எடுத்து செலவு பண்ணணும்னு ஒரு கனவுல இருக்கும் பாத்தீங்களா, அதுதாங்க ஜெயிக்கும். அப்ப எது ரொம்ப முக்கியம்னு பாருங்க. எண்ணிக்கை அதெல்லாம் வேஸ்ட். இன்னொரு பாட்டு சொல்றோம்ல, எல்லாரும் உரப்பட்டு தூங்க போகும்போது என்ன சொல்லுவோம்? ஸ்வீட் அக்கௌண்ட்ஸ் நான் சொல்லுவீங்க, ஸ்வீட் கணக்கு அப்படி சொல்லுவீங்களா? நீங்க தூங்க போகும்போது தலைவரே ஸ்வீட் ட்ரீம்ஸ் தான் அவங்க மனைவி சொல்லி ஆகணுங்க, ஸ்வீட் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் சொல்ல முடியாதுங்க. அது எங்க போனாலும் உங்களுக்கு கனவு தான். நான் ஜெயிக்கணும்னா விட்டா முயற்சியா நான் கனவு காணணும். அதை உருப்படியா அதை கொண்டு வந்து நிறுத்துறது என் கையில தான் இருக்கு. இன்னொரு பாட்டு சொல்றேன்னா, கனவெல்லாம் பலிக்குதே கண் முன்னே நடக்குதே. கனவெல்லாம் பலிக்குதே கண் முன்னே நடக்குதுன்னா, ஒரு விஷயம் கனவு முன்னால் நடக்க போகுதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னா நான் கனவு கண்டிருக்கேன்னு அர்த்தம். என் பிள்ளை எப்படி இருக்கணும், கனவு தான் கண்டுட்டு இருக்கணும். என் பொண்டாட்டி எப்படி இருக்கணும், நான் கனவு கண்டுட்டே இருக்கணும். கணக்கு பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா என்ன அர்த்தம்? நீ யாரை கணக்கு பண்றேன்னு கேட்டோம்னா தப்பா போயிடும். என்ன கனவு, அதுதான் சரியா இருக்கும். ஸோ வாழ்க்கையில ரொம்ப அழகா நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா தப்பா போயிடுங்க. அதனால எப்ப நீங்க ஜெயிக்கணுமோ அது கனவு தான். என்னுடைய கனவு நான் எங்கெங்கேயோ சுத்தணும்னு கனவு கண்டேன். எங்க அப்பா சொன்னாரு, நீ இப்பவே குதிரையில ஏறி உலகமா சுத்தியான்னு. நான் ஒன்பதாவது படிக்கும் போது நாற்பத்தி ரெண்டு நாடு சுத்தி வந்துட்டேன். என் கனவு அது எந்த கணக்கும் அதுல குறுக்கவே வரல. கனவுக்கே நீங்க ஜெயிச்சதாக தீர்ப்பு வழங்கும்படி நன்றியுடன் கேட்டுக்கொள்கிறேன்.